நமது பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார், பயப்படாதே. ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஏழு. ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. பஸ்கா பண்டிகையானது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்றதன் அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திற்கு அடிமைப்படுத்தப்பட்டு மிகவும் வேதனையுடனான ஒரு சித்திரவதை வாழ்க்கை வாழ்ந்தனர். எகிப்திற்காக ஓய்வில்லாமல் உழைத்தனர். கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்த வாரத்திற்கு ஒரு நாள் ஓய்வு என்ற ஓய்வு நாளை கூட அவர்களால் ஆசரிக்க முடியவில்லை. வாரத்தில் ஏழு நாளும் வேலை செய்ய வேண்டும். வேலை, வேலை, வேலை. வேலைக்கு ஏற்ற ஊதியமும் கிடையாது, சாப்பாடும் கிடையாது. இதுதான் மகா கொடிய அடிமைத்தனம். இதிலிருந்து அவர்களை மீட்கவே மோசே என்னும் இரட்சகனை தேவன் அவர்களுக்காக எழும்ப பண்ணினார். மோசே அந்த ஜனங்களை எகிப்திலிருந்து விடுவிக்க கர்த்தர் சொன்னவற்றையெல்லாம் செய்தான். ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையானார்கள். பஸ்கா என்றால் கடந்து செல்லுதல் என்ற அர்த்தம். முதன் முதலில் பஸ்கா ஆசரிப்பானது எகிப்திலேயே கொண்டாடப்பட்டது. கடைசி வாதையாகிய தலைப்பிள்ளை சங்காரத்திற்கு முன்பு இஸ்ரவேலர் இதை எகிப்தில் ஆசரித்தார்கள். ஆனால் அது இப்போது வரைக்கும் யூதர்களால் எருசலேமிலே கொண்டாடப்படுகிறது. இது ஈஸ்டர் பண்டிகை காலத்திலே வருகிறது. மோசே இதை கர்த்தருடைய பஸ்கா என்று சொல்லித்தான் இஸ்ரவேலருக்கு அறிமுகப்படுத்தினார். இது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பண்டிகையின் போது புளிப்பான எதையும் சேர்க்கப்படலாகாது. புளிப்பு என்பது ஆவிக்குரிய அர்த்தத்தில் கெட்டுப்போனதை குறிக்கிறது. இன்றைக்கு நமக்கு கிறிஸ்துதான் பஸ்கா. அன்றைக்கு பஸ்கா பண்டிகையில் பழுதற்ற ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது போல கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டார். நம்மை இந்த உலகத்தின் மாயமான பாவ வாழ்விலிருந்து விடுவிக்க பலியானார். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற பலி என்பது அவசியமாயிருக்கிறது. ஒவ்வொரு விடுதலை போராட்டத்திற்கும் பின்னால் பாருங்கள், அநேக உயிர் பலி இருக்கும். அதுபோலவே இயேசு நமது விடுதலைக்காக பலியானார். இன்றைக்கும் அடிமைத்தனத்திற்குள் இருப்பது போல உணர்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். நாம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகவே இயேசு பலியாகி இருக்கிறார். நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.